It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஜாக்லின் நேற்றுருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மற்றவங்க எடுத்த டிசிஷனுக்கே எனக்கு உடன்பாடு இல்லை, என்னோட ரைட்ஸை வந்து நான் வந்து ஸ்டாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் மாதிரி வந்து பண்ணி பெட்ரூம்குள்ளெல்லாம் படுக்காமல் வெளியே சோஃபாலே வந்து படுத்து தூங்கி இப்போ எழுந்துட்டாங்க. சரி அதோட விட்டுருவாங்கன்னு பார்த்தா இப்போ காலையில் எழுந்தும் வந்து அதை பற்றியே ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. ஸோ தர்ஷிகா, Pavithra Janani, அதுக்கப்புறம் ஜாக்லின் இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, இப்போ ஏன்டி உன் ப்ராப்ளம் என்னதான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தர்ஷிகாவும் சரி பவித்ராவும் சரி. அப்போது வந்து அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு என்னோடய உரிமை வந்து இங்கே மறுக்கப்படுது. ஸோ ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்து எல்லோரும் முடிவு எடுத்துகிட்டு இப்போ இதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Pavithra Janani சொல்கிறாங்க, அதுதானடி கேமு, அதுக்காக அது வந்து அப்படி தானே செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது வந்து அது கேம் எல்லாமே வந்து புரியுது, பட் வந்து அது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து Pavithra Janani கரெக்டாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து நமக்கும் ஒரு சான்ஸ் வரும், ஸோ ஒரு வாரம் நாமினேட்டே பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஒரு ரூல்ஸ் இது மாதிரி வச்சுருக்காங்களா, நம்மளுக்கும் ஃப்யூச்சரில் ஏதாவது இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வரும், அப்போ நம்ம இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே அதுக்கு வந்து கவுண்டர் கொடுக்குறாங்க ஜாக்லின், இல்லை அப்படி ஒரு சுச்சுவேஷனே வரல அப்படின்னா நீ என்ன பண்ணுவ, அதுக்கப்புறம் ரிக்ரெட் பண்ணுவல்ல, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Pavithra Janani கேட்குறாங்க, சரி இப்போ என்ன தான் நீ பண்ணணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி. இல்லை எனக்கு அப்படியே அது மைண்ட் மைண்டில் ஓடிட்டே இருக்குது, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக ஒரு இது மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்னா இதுதான் பிக் பாஸ் ரூலு, இதை நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிவிடுவாங்க. ஸோ இப்போ தேவையில்லாமல் ஜாக்லின் வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா ஒரு கரெக்டாக வேறு ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்து அதில் இவங்க ஸ்டாண்ட் பண்ணாங்க இதே மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷைன் ஆவாங்க. பட் எடுத்த உடனே வந்து இப்போது ஆல்ரெடி மற்றவங்க டிசிஷன் எடுத்துட்டாங்க. இப்போ தர்ஷிகா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கும் அதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை, விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாரு இந்த மாதிரி மற்றவங்களாம் கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் கம்முன்னு ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் ஜாக்லின் இன்னும் கன்வின்ஸ் ஆன பாடு இல்லை. இது எவ்வளோ நேரம் போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஜாக்லினோட இந்த ஒரு டிசிஷன், இந்த ஒரு கான்வர்சேஷன் கண்டினியூவா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.